திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கைலை சென்ற தினம். அந்த நாளை முன்னிட்டு அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த பாடல்கள், முக்கியமான பாடல்களை நம்ம சிந்திக்கலாம். கைலையில் பெருமானுக்கு அணுக்க தொண்டராக இருந்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் அங்கே அம்பிகையின் சேடி பெண்களான கமலினி, அனிந்திதை என்ற ரெண்டு பெண்கள் பார்த்து ஆசைப்பட்டதுனால பூமிக்கு இறைவனுடைய ஆணைப்படி பூமியில் அவதாரம் பண்ணி திருமுனைப்பாடி நாட்டில் இசை இசைஞானியார் சடையனார் அவங்க அவர்களுடைய வீ இல்லத்தில் குழந்தையா நம்பி ஆரூரர் என்ற பெயரில் வளர்ந்து வர்றார். அவருக்கு திருமண வயது வரும் பொழுது சடங்கை விசுவாச்சியாருடைய மகளை அவருக்கு திருமணம் பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் இறைவன் ஒரு வயோதிக அந்தணர் வேடத்தில் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தடுத்து ஆட்கொள்ளும் பொழுது பாடிய பாடல் திருச்சிற்றம்பலம்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை, பேயாய் திரிந்தெய்த்தேன் பெறலாக அருள் பெற்றேன். வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், ஆயா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, பொன்னே மணிதானே வைரம்மே பொருதுந்தி. மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அன்னே உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன் பெற்ற மூர்த்தி, கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிக்கொள் நீ. செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அடிகேள் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே.
பாதம் பணிவார்கள் பெரும் பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளானேன் அறிவில்லேன் அருளாலா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆதி உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. தன்னார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் உரமூன்றும் எரி உண்ண நகை செய்தாய். மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய். தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரி உண்ண சிலை தொட்டாய் தேற்றாதன சொல்லி திரிவேனோ சக்கர்வாணி. ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆற்றா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. மழுவால் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உண தொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளி திரை கையால் பாரூர் புகழ் எய்தி திகழ் பன்மாமணி உந்தி. சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம் பெருமான் கால் அல்லேன் எனலாமே. ஆரூரன் எம் பெருமார்கால் அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். மங்கள அம்பிகை உடனுறை தடுத்தாட்கொண்டநாதர் திருத்தா போற்றி போற்றி.